ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு சோதனைகளை கொடுக்கின்ற ஒரு எதிரியை அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். எதனால் நான் அடையாளம் காட்டித்தரப் போகின்றேன் தெரியுமா? ஏனென்றால் உனக்கு இது நாள் வரையிலும் அவர்களுக்கு உன்னுடைய எதிரி தான் என்று தெரியவில்லை. நீ தெரிந்திருக்க வாய்ப்பும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் உன்னோடு பேசி பழகுகின்ற விதம் அப்படி அல்லவா இருக்கின்றது. அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு எதிரியை நீ கண்டும் காணாமல் விட்டு வைத்துக் கொண்டிருக்கின்றாய். அவரை இன்று உனக்கு அடையாளம் காட்டி தரத்தான் உன் வராகியானவள் வந்திருக்கின்றேன். பொதுவாகவே எதிரி என்பவர்கள் ஒரு ஆணாக இருக்கிறார்கள் என்றால் சற்று அதிகமாகவே யோசித்து கஷ்டங்களை கொடுப்பார்கள் என்பது உண்மையாகல்லவா? ஏனென்றால் எந்த நிலைக்கும் இறங்கி அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்துவிடலாம் என்று எளிதாக எண்ணுவார்கள். ஆனால் இவர்களை இது நாள் வரையிலும் நீ கண்டுபிடிக்கவில்லை என்றால் அவர்களின் செயல்பாடுகள் சற்று குறைவாகவும் உன் கண்களுக்கு தெரியாமலும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. ஆனால் இனிமேலும் நீ இதனை தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. இதை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் உன் மனசாட்சிப்படி நீ காரணமில்லை என்றால் வேறு யாரோ ஒருவர் அதற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்பதுதானே அர்த்தம். அப்படி உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றவர்களை உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் அவர்கள் உனக்கு தெரியாமல் இந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தானே அர்த்தம். அப்படி உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்து உனக்கு கஷ்டங்களை மட்டுமே கொடுக்க நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த எதிரியை அம்மா என்று உனக்கு சொல்கின்றேன். இந்த வராகி உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தில் இருக்கின்ற உண்மையான அர்த்தத்தையும் தெளிவான விளக்கத்தையும் புரிந்து கொண்டு யார் என்பது தெரிந்துவிட்ட பிறகு நீ நிச்சயமாக எந்த விதமான தவறான முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. தவறான முடிவுகள் என்றால் தேவையில்லாமல் அவர்களிடம் சண்டையிடுவது, நீ எனக்கு இப்படியெல்லாம் செய்கின்றாயா என்று கேட்பது போன்றெல்லாம் செய்யக்கூடாது. அவர்கள் எப்படி மறைமுகமாக இருந்து யாருக்கும் தெரியாமல் கமுக்கமாக இந்த விஷயத்தை செய்கின்றார்களோ அது போலத்தான் நீயும் அமைதியாக இருந்து கொண்டு அவர்கள் முன்னிலையில் எதை உனக்கு எதிராக திருப்பினார்களோ அதை உன்னுடையதாக்கி நீ சாதித்து காட்ட வேண்டும். இந்த சாதனைகள் உன் வாழ்க்கையில் நடந்தேற வேண்டிய காலகட்டம். அதனால்தான் இன்று அவர்களை அடையாளம் காட்ட வேண்டிய பொறுப்பு உன் வராகியானவள் எனக்கு வந்திருக்கின்றது. என் குழந்தையே, இந்த வராகியானவள் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அந்த விஷயத்தினுடைய ஆழம் என்னவென்று நீ அறிய வேண்டும். ஏன் தெரியுமா? அவ்வளவு எளிதாக வெல்ல ஒரு எதிரியை அடையாளம் காட்ட முடியுமா? அப்படி ஒருவர் சொன்ன அல்லது உண்மையாக இருக்குமா என்று எல்லோருக்கும் சந்தேகம் வரும். நான் உன் தாய் என்பது உண்மை என்றால் இந்த வராகியை உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றாள் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் என் வாக்கிலிருந்து நீ அந்த நபரை தெளிவாக தெரிந்து கொள்வாய். அவர்களுக்கு உனக்கும் இடையில் இருக்கின்ற உண்மையான விஷயங்களை நீ புரிந்து கொள்வாய். அப்படி இவர்கள் உனக்கு செய்த விஷயங்கள் என்னென்ன என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள். இந்த ஆண் எப்பொழுதுமே உன்னோடு நல்ல பழக்க வழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். அடிக்கடி உன்னோடு பேசுவதில்லை, ஆனால் பேசுகின்ற நேரம் கிடைக்கும் பொழுது அதிக அன்போடு பேசக்கூடியவர். உனக்காக எந்த உதவிகளை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர். நீ எந்த ஒரு விஷயம் என்றாலும் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றாய். எல்லா விஷயங்களுக்கும் தீர்வுகளை அவர்களிடத்தில் கேட்டும் கொள்கின்றாய். இப்படி உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களுக்கு அவர்களிடத்திலிருந்து தெளிவு கிடைக்கும் என்றும் நீ நம்புகின்றாய். அதனால் என்ன விஷயம் என்றால் என்ன பிரச்சனை என்றாலும் முதலில் நீ தேடுவது அவர்களைத்தான். அவர்களிடத்தில் மட்டும்தான் உனக்கான தீர்வு கிடைக்கும் என்று நம்பி நீ எப்பொழுதாவது தான் அவர்களையும் தேடுகின்றாய். ஏனென்றால் உனக்கு குழப்பம் என்பது எப்பொழுதாவது வரும்பொழுது அவர்களை தேடி அதற்கான தீர்வினை பெற நினைக்கிறாய். என்றாவது அவர்களை பார்க்கும் பொழுது பல விஷயங்களை உனக்கு அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்று மனது துடிக்கும். ஆனால் ஏதோ ஒன்று உன்னுடைய மனதை தடுத்து நிறுத்தும், வேண்டாம், இவர்களிடத்தில் சொல்ல வேண்டாம் என்று. ஆனால் சில விஷயங்களை நீ ஆரம்பிக்கும் பொழுதே அவர்கள் ஏற்கனவே அதை பற்றி தெரிந்து வைத்திருப்பார்கள். நான் சொல்கின்ற இந்த ஆண் உன்னுடைய தந்தை வழி உள்ளவர்கள், அதாவது உன் தந்தையோடு உடன் பிறந்த சகோதரரோ சகோதரியோ, அவர்கள் என்னுடைய குழந்தை, முக்கியமாக சகோதரனுடைய குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இவர் உன் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் முன்பெல்லாம் பேசும் பொழுது ஏதோ உனக்கு உடனிருந்து உதவிகளை செய்வது இவர்கள்தான், எந்த கஷ்டத்திலும் இவர்கள்தான் உனக்கு உடன் வருவார்கள் என்பது போல நடந்து கொண்டவர்கள். ஆனால் இப்பொழுது எல்லாம் உனக்கு ஒன்று என்றால் வாய்ப்பேச்சோடு நிறுத்தி விடுகின்றார்கள். பேச்சுகள் மட்டும் எப்பொழுதும் ஏதோ உனக்காக ஓடி ஓடி வந்து செய்வது போலவும் அவர்கள் நடித்து கொண்டிருக்கின்றார்கள்.
என் குழந்தையே, உனக்கே சில காலமாக இது புரிய தொடங்கிவிட்டது. ஆனால் வெளிப்படையாக உன்னால் எதையும் கணிக்க முடியவில்லை. இவர்கள் நமக்கு இப்படி விஷயங்களை எல்லாம் செய்வார்களா என்று நீ நினைக்கவில்லை. இப்பொழுது உனக்குள் ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அப்படி எந்த விஷயத்தையும் இவர்கள் நமக்கு செய்து விட்டார்கள், அப்படி என்ன துரோகத்தை இவர்கள் நமக்கு தந்து விட்டார்கள், நடத்தி விட்டார்கள் என்று நான் என் குழந்தையை நினைக்கின்றாய். இவர்கள் என்ன விஷயத்தை நடத்தியிருக்கின்றார்கள் தெரியுமா? ஒரு குடும்பத்திற்குள் கலகத்தை மூட்டிருக்கின்றார்கள். அதாவது உன்னுடைய குடும்பத்திற்குள் சகோதர சகோதரிகளுக்கு இடையே தேவையில்லாத விஷயங்களை பற்றி ஒருவரை பற்றி ஒருவரை தவறாக சொல்லி அவர்கள் அவர்களின் மனதை உன்னிடத்திலிருந்து பிரித்து வைக்க பல முயற்சிகளை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இதில் உண்மை என்னவென்றால் உன்னுடன் பிறந்தவர்களுக்கும் அவர்களை பற்றி நன்றாக தெரியும். அதனால் அவர்களின் வார்த்தைகளின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் உன்னிடத்தில் நீ இப்படி செய்தாயா என்று கேட்டு அறிந்து விட்டார்கள். இவர்கள் இன்று இந்த செய்த விஷயத்தில் வேண்டுமானால் தவறுகள் நடக்கலாம், நடக்காமல் நீ தப்பித்திருக்கலாம். இது போன்ற எத்தனை எத்தனையோ விஷயங்களை உன் குடும்பத்திற்குள் ஏற்படுத்த பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். இவர்களிடத்தில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நீ இவர்களை ஒதுக்க ஆரம்பித்தால் தானாகவே அவர்களின் தவறை நீ அறிந்து கொண்டாய் என்பது புரிந்து கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் நாம் யாருக்கு இது போன்ற விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதனை அவர்கள் உணர வேண்டிய நேரம். ஒரு காலகட்டத்தில் நம்மை இவர்கள் பெரிதாக நினைத்தார்கள். இப்பொழுது நாமே இது போன்ற கீழ்த்தரமான செயல்களை எல்லாம் செய்து விட்டோமே என்று எண்ணி ஒரு நாள் தலைகுனிவார்கள். அதற்கு சரியான பதிலடி நீ வாழ்ந்து காட்டி கொடுக்க வேண்டும். அவர்கள் உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை தவறானதாக எடுத்துச் சொன்னார்கள், அந்த விஷயத்தை என் குழந்தை நீ உன் வாழ்க்கையில் நல்லபடியாக மாற்றி நல்ல நிலைமைக்கு வந்து இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். என் குழந்தையே, எல்லோராலும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை குறை சொல்லிவிட முடியாது. அவ்வளவு எளிதாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பார்த்து குறை சொல்கிறார்கள் என்றால், உன்னிடத்தில் உன்னுடைய குடும்பத்திலேயே இவ்வளவு சொல்கிறார்கள் என்றால் மற்றவர்களிடத்தில் எவ்வளவு சொல்வார்கள் என்று சற்று சிந்தித்துப் பார். இவர்களுக்கு பொழுதுபோக்கே உன் வாழ்க்கையை பற்றி பேசுவதுதான். அதனால் இவர்களிடத்தில் எப்பொழுதுமே சற்று கவனமாக பேச்சுவார்த்தைகள் இருக்க வேண்டும். அதிகப்படியான உண்மைகளையும் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களையும் எக்காரணம் கொண்டும் இவர்களிடத்தில் தெரிவிக்க வேண்டாம். அப்படி நீ தெரிவிக்கும் பட்சத்தில் அது ரகசியமாக இருக்காது, அதை எல்லோரிடத்திலும் சொல்லிவிட ஓடிச் செல்வார்கள் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை, இந்த எதிரியை நீ இப்பொழுது தெரிந்து கொண்டிருப்பாய். இந்த ஆண் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் ஏதாவது உனக்கு ஒரு கெடுதலை தான் செய்ய நினைக்கிறார். கவனமாக இரு குழந்தையே. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.